தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
செந்தில் வடி வேலவார சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினை ஓட இங்கு தங்கமுடன் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் ஆட.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ஒன்னா படி எடுத்து ஒசந்த பூவா வர வரமா பத்திர காளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவர் சாமி முன்னோர என்ன பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆலாம் பொத்து அழகு பூ அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தன்னானே
ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிளியம் வர வரமா பத்திர காளியம் கருப்பசாமிய பெத்தவ தேவியம் வல்லவ சாமி முன்னோர என்ன பேச்சு எத்தல மாரியம்மால சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆலாம் பண்ணைக்கு அழகு பூ அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. மூணாம் படி எடுத்து முத்து பள்ளக்கா ஒர வரம்மா பத்திர காளியம் கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமி முன்னோர என்ன பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆலாம் பண்ணைக்கு அழகு பூ அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஒரவரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவைய வல்லவசாமி முன்னாரையன பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆனாம்பனைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து அரும்பு மோதிரம் வர வரமா பத்திர கள்ளையா கருப்பசாமியா பெத்தவ தேவையா வல்லவசாமி முன்னாரையன பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
ஆறாம் படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஒர வரமா பத்திர கள்ளைய கருப்பு சாமிய பெத்தவ தேவிய வல்லவசாமி முன்னாரையன பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
ஏழாம் பாட்டி எடுத்து யசந்தமல்லையா வர வரமா பத்திர கல்லையா கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசாமிய முன்னோர என்ன பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்ட
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆலாம் பண்ணைக்கு அழகு
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்
தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
எட்டாம் பாட்டி எடுத்து பட்டுச்சலையா வர வரமா பத்திர கல்லையா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவசாமி முன்னோர என்ன பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம்.
தினம் தன்னனானே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, எங்க கந்தனுக்கு, எங்க பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா.
செக். கலைஞர்கள் அனைவரும் மேடையில் இருக்குமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாட்ட மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதனுடைய பிரம்மாண்டம் இங்கே இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். நம்முடைய கலை பண்பாட்டுத்துறை வழங்கிய மாபெரும் கிராமிய இசை நடன நிகழ்ச்சிகள் சீரோடும் சிறப்போடும் முருகத் தமிழோசை என்ற பெயரிலே மிக சிறப்பாக நடைபெற்றது.